உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல்வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, வெள்ளை எருக்கம் வேரால் விநாயகரை பத்மாசனத்தில் அமர்ந்த கோலத்தில் செய்து அவருடைய மூல மந்திரத்தால் வழிபட்டு வந்தால் சகல பலனும் கிடைக்கும் என்று ஸ்ரீ பவிஷ்ய புராணம் கூறுகிறது. அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிறுத்தி தியானம் செய்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அற்புதங்களும் அதிசயங்களும் வாழ்க்கையிலே நடைமுறைக்கு வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இந்த பகுதியிலே நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 6/2/2025, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் தை 24வது நாள். இன்று தை கிருத்திகை. திருசேரை சாரநாதர் வெள்ளி கருட வாகனத்திலே உலா. நெல்லை நெல்லையப்பர் பவனி. திருப்பரங்குன்றம் முருகன் தேர். கோவை பால தண்டாயுதபாணி சந்திர பிரபையிலே புறப்பாடு. நவமி திதி. இன்றைய நல்ல நேரம் மதியம் 12:30 1:30 வரை. இன்றைய ராகு காலம் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. திதி நவமி நள்ளிரவு 1:17 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் கார்த்திகை இரவு 1:09:53 வரை. யோக மரண யோகம் சூலம் தெற்கு. பரிகாரம் எண்ணெய். இன்று கீழ் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சித்திரை சுவாதி. சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி thulam ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், மாத விலக்கு கோளாறு தோஷம் நீங்க. பெண்களுக்கு மாத விலக்கு என்பது உடல் ஆரோக்கியத்தில் முக்கிய பங்கை வகிக்கிறது. சிலருக்கு மாத விலக்கு ஏற்படுவதில் சிக்கல் ஏற்பட்டு ஆரோக்கியம் பாதிக்கும். இது எதனால் ஏற்படுகிறது என்பதை பெண்களின் ருது ஜாதகத்தால் மட்டும் துல்லியமாக கணிக்க முடியும். இப்போதெல்லாம் நகரங்களில் ருது விவரம் குறித்த ஜாதகத்தை பெரும்பான்மையோர் வைத்துக் கொள்வதே இல்லை. மாத விலக்கு கோளாறு உள்ளவர்கள் ருது ஜாதகத்தை வைத்திருந்தார் கிரக பாதிப்பை அறிந்து கொள்ளலாம். ஒருவரது ருது ஜாதகத்திலே ராகு, கேது, சனி ஆகியோர் சம்பந்தப்பட்டார் 60 நாட்களுக்கு ஒரு முறைதான் மாதவிலக்கு ஏற்படும். சனியும் செவ்வாயும் பார்த்து கொண்டார் மாத விலக்கிலே கோளாறு ஏற்படும். செவ்வாய் ராகுவோடும் சனி இணைந்து லக்னத்துக்கு 8லே இருந்தார் மாதவிலக்கு கோளாறு ஏற்படும். இதற்கான மருத்துவம் செய்து கொள்பவர்கள் பரிகாரத்தையும் சேர்த்து செய்தால் கோளாறு நீங்குவதோடு தைரியத்தோடு திருமணம் செய்து கொள்ளலாம். மனதிலே புத்துணர்ச்சி தோன்றும். முதலாவது பரிகாரம் என்னவென்றால், மாதவிலக்கு கோளாறுக்கு செவ்வாய், சனி, ராகு, கேது இந்த 4 கிரகங்கள் தான் காரணம். இந்த கிரகங்களின் பாதிப்பு இருந்தால் அவற்றை வணங்குவதன் வாயிலாக மாதவிலக்கு கோளாறு தோஷம் விலகும். இது போன்ற கோளாறு உள்ளவர்கள் உங்கள் பகுதியிலே உள்ள ஆலயத்துக்கு அமைந்துள்ள நவ கிரக சன்னதியிலே 15 நாட்களுக்கு ஒரு முறை சனிக்கிழமையில் மட்டும் செவ்வாய், ராகு, கேதுவுக்கு நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டு வர வேண்டும். சனி பகவானுக்கு எள் விளக்கு ஏற்றி வழிபட்டு வர இந்த மாதவிலக்கு கோளாறு தோஷம் நீங்கும். இரண்டாவது பரிகாரம், ஆலயத்திற்கு சென்று வழிபட முடியாதவர் ஆலமர விழுது உள்ள அடி குருத்தை எடுத்து அதனை அரைத்து பசும்பாலில் கலந்து சாப்பிட வேண்டும். 15 நாட்களுக்கு ஒரு முறை இவ்வாறு சாப்பிட்டார் மாத விலக்கு கோளாறு நீங்கும். அன்பர்கள், இந்த பதிவு யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியை யார் ஒருவர் கூர்ந்து கவனித்து வருகின்றாரோ அவர் ஜோதிடத்திலே விற்பன்னராக மாறக்கூடும். அதன் மூலமாக பிறருக்கு ஜோதிடத்தை சொல்லி வழி நடத்துவதில் கை தேர்ந்தவராக மாறலாம். அற்புதமான இந்த பதிவிலே நாம் இப்பொழுது எங்கு பயணம் செய்து கொண்டிருக்கிறோம் என்றால், லக்ன பாவத்திலே உள்ள கிரகங்கள், கிரக சேர்க்கை, இதனால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்று முதலாவது பாவத்திலே நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் கடந்த பதிவுகளில் இருந்து நீங்கள் தெரிந்து கொண்டதை தொடர்ந்து நாம் இந்த பதிவிலையும் கவனித்து வருகிறோம்.
லக்னத்திலே இரண்டாம் அதிபர் இருக்க செல்வ செழிப்புடன் இருப்பீர்கள். லக்னத்திலே மூன்றாம் அதிபர் இருக்க சகோதர சகோதரிகளால் ஆதாயம் அடைவீர்கள். லக்னத்திலே நான்காம் அதிபர் இருக்க வீடு வாகனங்களால், தாயாரால், தாயுடைய சிந்தனையால் கல்வி இவர்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். லக்னத்திலே ஐந்தாம் அதிபர் இருக்க குழந்தைகளால் ஜாதகர் ஆதாயம் அடைவார். லக்னத்திலே ஆறாம் அதிபர் நிற்க எதிரிகளின் புகழ் செல்வாக்கு உங்களுக்கு கிடைக்கும். எதிரிகள் உங்கள் பிடியில் இருப்பார். லக்னத்திலே ஏழாம் அதிபர் இருக்க மனைவியின் மூலம் நீங்கள் லாபம் அடைவீர்கள். தொழில் பார்ட்னர் மூலம் நீங்கள் ஆதாயம் அடைவீர்கள். லக்னத்திலே எட்டாம் அதிபர் இருக்க பிரச்சனைகள் உண்டாகும். லக்னத்திலே ஒன்பதாம் அதிபர் நிற்க தந்தையால் ஜாதகர் ஆதாயம் அடைவார். தந்தைக்கு ஆதரவு பாசம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். லக்னத்தில் 10ஆம் அதிபர் இருக்க தொழிலிலே ஆதாயம் அடைவார். லக்னத்தில் 11வது வீட்டின் அதிபர் இருக்க மூத்த சகோதரர்களால் அல்லது இரண்டாம் மனைவியின் மூலமாக ஆதாயம் அடைவீர்கள். லக்னத்திலே 12வது வீட்டு அதிபர் இருக்க பிரச்சனைகள் விரயங்கள் உங்களுக்கு வாழ்க்கையிலே ஏற்படும். நாளைய தினம் இரண்டாவது பாவம். அந்த இரண்டாவது பாவம் தனம், குடும்பம், வாக்கு என்ற ஸ்தான பலத்தை விரிவாகும் விளக்கமாகும். நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், கஜகேசரி யோகத்தால் தொழிலிலே வெற்றி லாபம், மூன்று ராசிக்காரர்களுக்கு கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டும் அதிர்ஷ்டம். பிப்ரவரி 3ஆம் தேதி அன்று, அதன் பிப்ரவரி 3 முதல் 9 வரை இந்த காலகட்டத்திலே உருவாகும் கஜகேசரி யோகத்தால் சில ராசிக்காரர்களுக்கு தொழில் வேலையிலே வெற்றி, லாபம், முன்னேற்றம் போன்ற அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப் போகிறது. எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட பலனை அனுபவிக்கப் போகின்றனர் என்பதை குறித்து இந்த ஜோதிட பதிவிலே விரிவாக பார்க்கலாம். பிப்ரவரி மாதத்தில் பல முக்கிய கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் நடைபெற உள்ளன. பிப்ரவரி முதல் வாரத்திலே குரு வக்கர நிவர்த்தி அடைகிறார். சந்திரனும் குரு பகவானும் இணைவதால் கஜகேசரி யோகம் உருவாகிறது. இந்த யோகத்தால் rishabam, simmam உள்ளிட்ட 5 ராசிக்காரர்கள் செய்யும் செயலிலே வெற்றி மற்றும் முன்னேற்றம் உண்டாகும். முதலிலே ரிஷப ராசிக்காரர்களுக்கு குரு வக்கர நிவர்த்தி மற்றும் கஜகேசரி யோகத்தால் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேற்றுவீர்கள். இழுபறியில் இருந்த வேலைகள் அனைத்தும் செய்து முடிப்பீர்கள். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வாரத்தின் தொடக்கத்திலே பிள்ளைகள் மூலம் சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். புதிய வருமான ஆதாரங்கள் உண்டாகும். கடின உழைப்பிற்கு ஏற்ப அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய இலக்குகளை இலக்குகளை விரும்பிய உயரத்துக்கு அடைவீர்கள். புதிய வருமான ஆதாரங்கள் கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு சுற்றுலா செல்ல திட்டமிடுவீர்கள். உங்களுடைய பயணங்கள் அனைத்தும் சிறப்பாக அமையும். அடுத்தது சிம்மராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தின் முதல் பாதியிலே சிறப்பான பலன்கள் கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். புதிய பொறுப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு வருமானம் தொடர்பான முயற்சிகளில் நல்ல செய்திகள் உங்களை தேடி நாடி ஓடி வரும். தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் மற்றும் லாபத்தை காண்பீர்கள். குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு பெருகும். காதல் உறவு இனிமையாக இருக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். குடும்பத்தில் அன்பு பெருகும். அடுத்தது மூன்றாவது கன்னியா ராசிக்காரர்களுக்கு. கன்னியா ராசிக்காரர்களுக்கு கிரகங்களுடைய இந்த பெயர்ச்சி பல்வேறு விதமான நன்மைகள் கிடைக்கும். வாரத்தின் தொடக்கத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வந்து சேரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். அமைதியான சூழல் ஏற்படும். உங்களுடைய நட்பு காதலாக மாறக்கூடிய வாய்ப்பு உள்ளது. திருமண வரன்கள் உங்களை தேடி நாடி ஓடி வரும். பூர்வீக சொத்து தொடர்பான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நிதி நிலை சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வியாபாரம், தொழில், வணிகம் தொடர்பான பயணங்கள் நன்மையை தரும். சொந்த தொழிலை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். அடுத்தது viruchagam. விருச்சக ராசிக்காரர்களுக்கு நற்பலன்களை அள்ளித்தரும் வாரமாக முதல் வாரம் இருக்கும். வெளியூர் பயணங்கள், கல்வி, தொழில், ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். குடும்ப உறவுகள், நண்பருடன் பயணம் செய்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அரசியல் இருப்பவர்களுக்கு நல்ல பதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வேலை, வியாபாரம், தொழில் சார்ந்த பயணங்கள் நல்ல பலனை தரும். அடுத்தது kumbam. கும்பராசிக்காரர்களுக்கு எடுத்த வேலைகளை சரியான நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். வேலைகளை சுறுசுறுப்பாக செய்து முடிப்பீர்கள். வேலையிலே உயர் அதிகாரிகளுடைய உதவி கிடைக்கும். இலக்குகளை சரியான நேரத்தில் செய்து முடிப்பார்கள். நிதி சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். செலவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். திருமண வாழ்க்கையில் துணை முழுமையான ஆதரவை பெறுவீர்கள். புதிய ஆற்றல் முன்னேற்றம் உண்டாகும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து உங்களுடைய கவனத்திற்காக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் 12 ராசிகளுக்கு உரிய மாத பலனும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. அதையும் கூர்ந்து கேட்டு ஜோதிட ஆலோசனை, ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலனையும் கேட்டு நீங்கள் ஜோதிட ஆலோசனை வழிகாட்டுதலை பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை, அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து ஆறாவது பகுதி, கடைசி பகுதி. அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுக்கான இன்றைய பொது பலன்கள். அடுக்கடுக்கான வேலைகளால் அவதி கொள்ளாதீர்கள். திட்டமிட்டு செயல்படுங்கள். குடும்பத்தில் உள்ளவர்களும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். பொறுமை தேவைப்படுகின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அடுக்கடுக்கான வேலைகளால் அவதி கொள்ளாதீர்கள். திட்டமிட்டு செயல்படுங்கள். குடும்பத்தில் உள்ளவரும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். கவனம் தேவை. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். பொறுமை தேவைப்படுகின்றன. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தந்தையின் உடல் நிலையிலே கவனம் தேவை. சிலருக்கு தந்தையுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போகலாம். மாலையிலே சிலருக்கு பிரியமானவருடைய சந்திப்பு நிகழும். பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். சிலர் கலை பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்களுடைய பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் சிலருக்கு கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தையின் உடல் நிலையிலே கவனம் தேவை. சிலருக்கு தந்தையுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போகலாம். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாலையிலே சிலருக்கு பிரியமானவருடைய சந்திப்பு நிகழும். பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். சிலர் கலைப்பொருட்களை வாங்குவீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் பங்குதாரர்களுடைய பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் சிலருக்கு கிடைக்கும். உழைப்பால் உயருகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செலவுகள் அடிக்கடி கையிருப்பை கரைக்கும். பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன மனக்கவலைகள் வந்து போகும். வேலை சுமையால் உடல் அசதி மனசோர்வு வந்து நீங்கும். சில விஷயங்களை அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. சிலருக்கு லேசாக தலை வலிக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் நயமாக பேசுங்கள். உத்தியோகத்தில் யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். பொறுமை தேவைப்படுகின்றன. மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் அடிக்கடிக்கு கையிருப்பை கரைக்கும். பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன மனக்கவலைகள் வந்து போகும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமையால் உடல் அசதி மனசோர்வு வந்து நீங்கும். சில விஷயங்களை அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. சிலருக்கு லேசான தலைவலிக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் நயமாக பேசுங்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் யாரையும் பகைத்துக் கொள்ளாதே. பொறுமை தேவைப்படுகின்றன. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பல வேலைகளையும் இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். அடுத்தவர்கள் குறை கூறி கொண்டு இருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார்கள். உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பல வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். அடுத்தவர்கள் குறை கூறி கொண்டிருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார்கள். உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகிப்புத்தன்மையை இன்றைய அளவிலே தேவைப்படும். அதனால் பொறுமையாக இருந்து காரியம் பெரிதா வீரியம் பெரிதா என்று நினைத்து இயங்க வேண்டும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செலவுகள் கையிருப்பை கரைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எனினும் சவால்கள் விவாதங்களில் போராடி வெற்றி பெறுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் பாசமழையை பொழிவார்கள். அரசால் சிலருக்கு ஓரளவு ஆதாயம் உண்டு. அதிகார பதவியிலே இருப்பவர்கள் சிலருக்கு உதவுவார்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி நாடி ஓடி வரும். சுமை கூடினாலும் சாதிக்கின்ற மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் கையிருப்பை கரைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எனினும் சவால்கள் விவாதங்களில் போராடி வெற்றி பெறுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் பாசமழையை புரிவார்கள். அரசால் சிலருக்கு ஓரளவு ஆதாயம் உண்டு. அதிகார பதவியில் இருப்பவர்கள் சிலருக்கு உதவுவார். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி நாடி ஓடி வரும். சுமை கூடினாலும் சாதிக்கின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினருடன் கலந்து ஆலோசித்து பழைய பிரச்சனைகளை முக்கியமாக தீர்வு காண்பீர்கள். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். சொந்தங்கள் பந்தங்கள் தேடி நாடி ஓடி வருவார். வியாபாரத்தில் போட்டிகளை எதிர்கொண்டு வெற்றி காண்பீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு கிடைக்கும். தைரியம் கூடுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் கலந்து ஆலோசித்து பழைய பிரச்சனைகளுக்கு முக்கிய தீர்வுகளை காண்பீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள். வியாபாரத்தில் போட்டிகளை எதிர்கொண்டு வெற்றி காண்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு கிடைக்கும். தைரியம் கூடுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு இன்றைய தினம் அவர்களுக்கு சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாக கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. கூடுதலாக பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சிணை கட்டுப்படும் மட்டுப்படும் என்று அன்பர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். viruchagam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்.
தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். கடமை உணர்வுடன் செயல்படுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை அதிகமாகும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். கடமை உணர்வுடன் செயல்படுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. ஆடம்பர செலவுகளால் சேமிப்புகள் கரையும். உறவினர்கள் சங்கடங்கள் வரும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களால் தேவையில்லாத பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்ள. உத்தியோகத்தில் முக்கிய பொறுப்புகள் அதிகரிக்கும். இதனால் வேலை சுமை கூடும். மொத்தத்தில் பல தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. ஆடம்பர செலவுகளால் சேமிப்புகள் கரையும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களால் சங்கடம் வரும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்கள் தேவையில்லாத பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்ளவும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் முக்கிய பொறுப்புகள் அதிகரிக்கும். இதனால் வேலை சுமை கூடும். மொத்தத்தில் பல தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திடீர் திடீர் என்று எதையோ இழந்ததை போல இருப்பீர்கள். மற்றவர்கள் முழுமையாக நம்பிக்கொண்டு இருக்க வேண்டும். வியாபாரத்தில் வேலையாட்கள் வளைந்து கொடுத்து போவது நல்லது. நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்றன. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் திடீர் என்று எதையோ இழந்ததை போல இருப்பீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மற்றவர்கள் முழுமையாய் நம்பிக்கொண்டு இருக்க வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்றன. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாய் வழி உறவுகளுடன் சிலருக்கு கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். எனினும் புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. நீண்ட நாட்கள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். புதியவர்கள் நண்பர்களாவார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். எனினும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்க சற்று கூடுதலாய் முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். உத்தியோகத்தில் வேலை பளு காணப்பட்டாலும் கூட இறுதியிலே ஒரு புதிய சாதனையை படைப்பீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவுடன் சில கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். எனினும் புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினரால் ஆதாயமும் உண்டு. சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். புதியவர்கள் நண்பர்களாக வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். எனினும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்க சற்று கூடுதலான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை பளு காணப்பட்டாலும் கூட இறுதியிலே ஒரு புதிய சாதனையை படைப்பீர்கள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பேச்சில் மட்டும் நிதானமாய் இருந்து கொள்ளுங்கள். எனினும் திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். தாய் வழி உறவினரால் அலைச்சல் ஏற்படும்.
வெளி வட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் லாபம் ஓரளவு உயரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதி கிட்டும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிட்டும். நான் புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பேச்சில் மட்டும் நிதானமாய் இருந்து கொள்ளுங்கள். எனினும் திட்டமிட்ட காரியங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவினர்களால் அலைச்சல் ஏற்பட்டு வெளி வட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் லாபம் ஓரளவு உயரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதி கிட்டும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிட்டும். நான் இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.